அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னா மீன் குழம்பு. சாப்பாடு வந்து வடித்து வச்சுட்டேன் அரைப்படி. அடுத்தது வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். நம்ம வந்து புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ தான் நான்வெஜ்ஜு செய்கிறோம். இப்போ தான் முத முதல்ல மீன் எடுத்திருக்கிறேன். 1 கிலோ மீன் எடுத்திருக்கிறேன். அதாவது வந்து அப்புறம் அம்மா எல்லாரும் இங்கே தான் சாப்பிட சொல்லுவேன், அதனால 1 கிலோ எடுத்திருக்கேன். 2 பேருக்கு 1 கிலோவான்னு கேட்காதீங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு வேற எங்கள் வீட்டுக்கு விருந்தாடி இருந்திருக்காங்க. அவள் எல்லார் வீட்டுக்கும் தான் போவா, என் வீடுன்னு இல்லை. அதனால் இங்கே நம்ம வீட்லேயும் சாப்பிட சொல்லலாம். அம்மா வீட்லேயும் அங்கே வந்து இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னா நாட்டுக்கோழி அடித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அங்கே தம்பி பொண்டாட்டி வந்து குழம்பு வச்சிட்டு இருக்கா. இன்றைக்கி அம்மா வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு. இந்த மீன் குழம்பு வைக்கங்காட்டி அங்கே குழம்பு ரெடி ஆகிடுச்சு. குழம்பு கூட்டி வச்சுட்டு அங்கே போய் சாப்பிட வேண்டியதான். மீன் குழம்பு வந்து மதியத்துக்கு எல்லாருக்கும். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. எல்லாரும் வந்து நேற்று வந்து நான் உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப அக்கறையாக விசாரிச்சிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு உறவுகள் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையாக உறவுகள் வந்து நம்மள்ட்ட யாரும் உண்மையாகவே இருக்கிறது இல்லைங்க. நீ யார் எவருனே தெரியாத, முகம் தெரியாத ஒருத்தவங்களுக்கு இருக்கிற பாசம் கூட நம்மளோட உறவுகளுக்கு இருக்கிறது இல்லை. நம்ம முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. அதான் உலகம். இன்னைக்கு வந்து நான் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு பாருங்கள். எல்லார் ஊர்லேயும் வைக்கிற மாதிரி தான். நான் வைக்கிறதே ஒரு அரைக்குறை மீன் குழம்பு தான். உங்கள் அளவுக்குலாம் நான் வைக்க மாட்டேன். நான் எந்த மீன் குழம்பு இருந்தாலும் கறி குழம்பு இருந்தாலும் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும் அப்படிலாம் நான் எப்பயுமே வைக்கவே மாட்டேன். ஆனால் ஒரு சாம்பார் புளி குழம்பு வைக்கிற மாதிரி தான் அசால்ட்டாக அதை எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி தான் இதையும் நான் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இந்த புளி கரைசல் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சி குழம்புக்கு ரெடியாக வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி வதக்கி குழம்பு கூட்டி வச்சுட்டு மீன் போய் அலசிட்டு வரணும். அது குழம்பு கொதிக்கங்காட்டியும் அலசிட்டு வந்துடலாம். கம்மி கொஞ்சம் மீன் தானே, அதனால தம்பியை தான் அனுப்பியிருக்கேன் மீன் கடைக்கு. இன்ன வரைக்கும் நம்ம கறி கடை மீன் கடைக்கெல்லாம் போனதே இல்லை. மீன் எப்போவாவது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாங்கள் எல்லாம் ஒன்றா ஒரே வீட்டில் இருந்தப்ப டியூட்டிக்கு அங்கங்கே போயிருக்கும்போது நான் மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கறி கடை மட்டன் கடைக்கு சுத்தமாக போனதே இல்லை. சிக்கன் கடைக்கு கூட போயிருக்கேன்.
நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் உறவுகளே. நம்ம வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு மீன் குழம்பு. சில ஊரில் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சி வைக்கிறாங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்காமல் பச்சையாக அப்படியே போட்டு உப்பு மிளகாத்தூள் தண்ணி புளி கரைசல்லாம் ஊற்றி அப்படியே ஒன்றாவே தாளிச்சு விட்டுறாங்க. அதாவது ஊருக்கு ஒரு விதமாக வைக்கிறாங்க. நம்ம ஏரியாவில் எப்பயுமே வந்து பெருசாலாம் எதுவும் இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளியை வதக்கி உப்பு மிளகாத்தூள் புளி கரைசல் ஊற்றினாலே மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இதுன்னு போட்டாலே மீன் குழம்புக்கு உள்ள வாசனையே போயிடும். நாங்களாம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டோம். எப்போவாவது மாங்காய் இருந்தால் போட்டுக்குவோம், அவ்வளோதான். மற்றபடி தேங்காய் அரைச்சி அதெல்லாம் போட்டால் அந்த மீன் குழம்புக்கு உள்ள வாசனையே போயிடும்ட்டு நாங்கள் வைக்க மாட்டோம். மெயினாக வெங்காயம் தக்காளி வதக்கி புளி கரைச்சி உப்பு மிளகா போட்டு கொதிக்க வச்சு மீன் போட்டு இறக்கி வச்சுருவோம். அதுவும் மொதல் நாளை விட மறுநாள் சாப்பிட தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து அந்த மீன் குழம்பு வந்து மறுநாள் வந்து தோசைக்கு ஊற்றிச்சுன்னா செம்மையாக பிடிக்கும். இது வாங்க,
சாந்தடிக்கும் குழம்பு போனால்.
வெங்காயம் தக்காளி நல்லா கூழ் மாதிரி வதங்கிச்சு நண்பர்களே. இப்போ வந்து குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். நான் வந்து மீன் குழம்புக்கு எப்பயுமே ஒரு 5-6 சின்ன வெங்காயம் முழுசாவே போடுவேன். உரிச்சிட்டு அது கூட நல்லா வதங்கிடுச்சு. அந்த அளவுக்கு வதக்கிட்டேன். நம்ம வந்து புளி கரைசல் உப்பு மிளகாத்தூள்லாம் வந்து நான் வந்து ஏற்கனவே கரெக்டாக செக் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது, போதும். நாங்கள் 2 பேர் மட்டும் தனியாக இருந்தால் 2 பேருக்கு மட்டும் வச்சாலும் கொஞ்சமாக வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து அப்புறம் விருந்தாடி வந்திருக்காங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கும் கொடுப்பேன். தங்கச்சி பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே இன்றைக்கி சாப்பிடுவாங்க மீன் குழம்பு வச்சு. இங்கே தான் மதிய சாப்பாடு. அதனால இந்த குழம்பு போதும். இது சுண்டி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். நம்ம போய் மீன் அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து சுத்தம் பண்ணியாச்சு. எப்படி நல்லா பளபளன்னு இருக்கு பாரு மீன். இன்னும் 2 அலசு அலசணும்.
நல்லா தண்ணி வரும். மீன் அலசின தண்ணி நல்லா வெள்ளையாக வர்ற அளவுக்கு அலசிடுவோம். இப்படி அலசினா தான் நமக்கு மீன் பிடிக்கும். அம்மா எழுந்திரிக்க விட முடியாடி. பா.
வாங்கினாங்கண்ணா. இங்கே உட்காந்தா மட்டும்தான் காற்றடிக்குது, அங்கே போய் உட்காந்தா வேர்க்குது.
குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா சுண்ட கொதிக்க வச்சாதான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். மீன் போட்ட உடனே தண்ணி விடும் வேறு, அதனால் நல்லா சுண்ட கொதிக்கட்டும். இப்பயே வந்து கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இனிமேல் மீன் போட பாருங்கள், நல்லா முட்டை முட்டை முட்டையாக கொதிக்குது. இந்த மாதிரி கொதிச்சாலே நல்லா சுண்ட கொதிச்சிச்சுன்னு அர்த்தம். மீன் குழம்புல எனக்கு வந்து தலை தான் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் தலை பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. அது ஏன் பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்க.
எனக்கு பிடிக்கும்.
என்னன்னு தெரியல எனக்கு, அதுக்கான காரணம்லாம் எனக்கு தெரியாது. எட்டை எடுற இறங்கி அதுக்கான காரணம்லாம் தெரியாது. ஆனால் எனக்கு மீன் குழம்புல தலை பிடிக்கும், வாலும் பிடிக்கும். மற்றபடி இடையில உள்ள உடம்பு இதெல்லாம் குழம்புல போட்டால் எனக்கு பிடிக்காது, வறுத்தா சாப்பிடுவேன். ஆனால் எங்கள் வீட்டில் நான் மீன் குழம்பு வைக்கிற சமயத்தில் டியூட்டிக்கோ இல்லை வேற எங்கேயோ வெளியிலையோ போயிட்டாலும் எனக்கு வந்து எனக்கு ஒதுக்கி வச்சிருவாங்க. வர வரைக்கும் எனக்கு தலைன்னா அது தலை எனக்கு வச்சிருவாங்க. மீன் போட்டாச்சு, கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். கொதிச்சோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான் நண்பர்களே, மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து அம்மா வீட்டில் போய் எல்லோரும் நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டு வந்துட்டோம். மீன் குழம்பு வந்து மதிய சாப்பாட்டுக்கு தான். காலையில் அங்கே சாப்பிட்டாச்சு. நீ உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் என்ன மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, உங்கள் ஊரில் எப்படி வைப்பீங்கன்னு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.